காந்தி அதுல நிற்கிறார். எதை வந்தாலும் இழப்ப, நான் சத்தியத்தை இழக்க மாட்டேங்கிறார். வள்ளலாரும் அப்படித்தான். நினைச்சு பாருங்க, திருமூலர் திருமந்திரம் எல்லாம் தலையில வச்சு கொண்டாடுறோம். அதுல என்ன இருக்குன்னு யாரும் கவலைப்படுறதில்லை, படிக்கிறது இல்லை. என்னுடைய துன்பமே அதுதான். இவ்வளோ பேசுகிறோம்ல திருக்குறளை பற்றி, சிலை வச்சுட்டோம். இப்போ வேற சிலை திறந்துக்கிட்டே இருக்கு. நூற்றி நாற்பதாவது சிலை இப்போ திறக்கப்படுது, எல்லாம் நடக்குது. ஒரு திருக்குறளை நாம் நம்ப வேண்டும் அல்லவா? நம்ப வேண்டும். நீங்க நடக்கிறீங்களே இல்லையோ, நம்பணும். அதே இல்லை இன்னைக்கு நாட்டில். திருமூலர் சொல்றார், பொய் சொல்வார் நெஞ்சில் புகுதா புனிதன். நாலு திருமந்திரத்தில் சொல்றார். அப்ப இப்ப நாம முடிவு பண்ணிக்கலாம், நம்ம நெஞ்சத்தில் இறைவன் வருவாரா? திருமூலர் சொல்றார். ஒருபடி மேல போய் திருமூலர் சொல்றார், பொய் வளரும் நெஞ்சினர் காணாத காட்சியே. இறைவன் ஒருத்தருக்கு மட்டும் காட்சி கொடுக்க மாட்டான். அப்ப கொலைகாரன் கூட காட்சி கொடுப்பார், பொய் சொல்றவனு காட்சி கொடுக்க மாட்டார். நம்ம கிராமத்தில் சாதாரண பொய் சொல்றவன் வாய்க்கு போஜனம் கிடைக்காது. அப்போ இந்த ரெண்டு பெருமக்களும் ஒன்று வாழ்ந்து காட்டினார்கள் என்று நான் சொன்னேன், இரண்டு ரொம்ப எழுதினார்கள், பேசினார்கள், அவர்களே காட்டி அவ்வளவும் இன்னைக்கு நமக்கு டாக்குமெண்ட் எவிடன்ஸாக கிடைச்சிருக்கு. இப்போ எதுவும் பொய்ன்னு சொல்ல முடியாது, அதான் எவிடன்ஸே சொல்கிறேன். இரநூறு தொகுதி இருக்குது இப்போ. அதனால் நான் அந்த மாணவர்களை கேட்டுக்கிறது, தம்பிகளே நீங்களோ அல்லது இங்கே இருக்கிற ஆசிரியர் ஒரு முறை போய் பாருங்கள், கேட்டுட்டு இப்படியே போயிடாதீங்க. நான் சொன்னது போய் சப்பான் தெ பொய்யான் ரைட், போய் பாருங்கள். தங்கர வித்யா பாருங்க, இரநூறு தொகுதி இருக்கு. அதே மாதிரி வள்ளலாருது நல்ல வேலை. இப்போ அரசு அந்த விழாவை எடுத்துக்கொண்டதுனால எல்லா தமிழ் மாவட்டங்களிலையும் நடத்துனதுனால மூணு கோடி நடத்துனதுனால ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் விளக்குனதுனால நல்லா நடத்திட்டாங்க. அதெல்லாம் குறையே சொல்ல முடியாது, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. இப்போ மாவ இப்போ முடிய போகுது. தென் சென்னை முடிச்சிட்டாங்க, மத்திய சென்னை அஞ்சாம் தேதி நிறைவு விழா வருது. அதில் ஏதாவது அரசாங்கம் அறிவிக்கலாம், அனௌன்ஸ் பண்ணலாம். இன்னும் யாராவது பல பல பேர் விருதுகள். என்னுடைய மகிழ்ச்சி என்னன்னா, எல்லாருக்கும் போய் சேர்ந்தது இல்லை, வள்ளலாரை போய் சேர்த்துட்டாங்களே. அந்த மாவட்டம் நடந்துச்சுன்னா, நான் ரெண்டு மாவட்டத்தில் கலந்துக்கிட்டேன். காலை நிகழ்ச்சி முழுக்க அங்கே இருக்கிற பொதுமக்கள், செங்கல்பட்டு மாவட்டம்னா அங்கே இருக்கிற தமிழ் ஆசிரியர், அங்கே இருக்கிற வள்ளலார் அமைப்பு எல்லாரையும் கூப்பிட்டு நூறு பேருக்கு விருது துண்டு ஏதோ ஒன்று மறந்து போயிருந்தவங்களை கூட்டுறாங்க இல்லையா? அந்த வகையில் நம்ம எல்லாத்தையும் பாராட்டணும். அதனால் அந்த வள்ளலார் எழுச்சி வந்திருக்கிறது. வாய்ப்பு இருக்கிறவங்க மாலையில் போய் கேளுங்க. புத்தகம் புது புதுசாக பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. காந்தியை பற்றியும் புதுசு புதுசாக பிரிண்ட் பண்ணி கொடுத்து, அது நான் நான் ஏன் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நாட்டில்னா, அப்படியே தூக்கி போட்டு இல்லை, டக்கு டக்குன்னு ரெண்டு வருஷத்துக்கு வந்து புதுசு பிரிண்ட் பண்ணாங்க. இப்போ காந்தியை பற்றி ஒரு நூல் வந்தது அண்மையில், ராமசாமி என்று ஒரு எழுதினார், தமிழ்நாட்டில் காந்தின்னு பெரிய புத்தகம். இப்போ தான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னே வெளியிட்டாங்க. அங்கே தக்கர் பாபாவில் தான் வெளியிட்டாங்க. அது அது சந்தியா பதிப்பகம் போட்டாங்க, நல்லா போட்டிருக்காங்க. அப்போ அடுத்த தலைமுறை புதிது புதிதாக என்ன நூல் வருது, நம்ம இவங்களை பற்றி பேசி பலன் இல்லை, கேட்டு பலன் இல்லை, அந்த நூல் வந்தால் வாங்கி படிக்கணும் இல்லை, படித்தாதானே அவங்க எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள், உண்மையை பேசியிருக்கிறார்கள் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இப்போ நான் உங்கள்கிட்ட சொ மூன்று செய்தி சொல்லியிருக்கேன். ஏன் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கேன்னா பன்னெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு நிறைவு பெறும். ஒன்று செய்தி சொன்னேன், வாழ்ந்து காட்டியவர்கள் சொன்னேன். ரெண்டாவது செய்தி வாய்மையில் உறுதியாக இருந்தார்கள் ரெண்டு பேரும் சொன்னேன். மூன்றாவது செய்தி மூன்று பேரும் நிரம்ப எழுதினார்கள், நிரம்ப பேசினார்கள். நல்ல வேலை தமிழ்த்தாய் செய்த தவத்தின் விளைவு இந்த ரெண்டு பேருடைய எழுத்து நமக்கு அச்சில் கிடைக்குது இன்னைக்கு, இல்லைங்களா? அச்சில் கிடைக்குது, யார் வேணாலும் இப்போ ரெஃபர் பண்ணிக்கலாம். அடுத்து நான்காவது, ரெண்டு பேருமே அஹிம்சையில் நம்பிக்கையுடையவர்கள். நான் காலையில் திடீரென்று அழைத்தார்கள், அதான் உயிர் இரக்கம் என்கிற jeevakarunyam. அந்த உயிர் யாருக்கு இரக்கம் வருகிறதோ, அடுத்த உயிர் தன்னை போல யார் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த அஹிம்சை என்கிற. அஹிம்சைக்கு என்ன தமிழ சொல்லலாம்? அஹிம்சை என்ற சொல்லுக்கு உயிரிறக்கம் தான், அதான் வேற வழி இல்லை. அதாவது அதாவது பாருங்க, அது அதான் ஹிம்சை செய்யாமல் இருக்கிறது, ஒருத்தனை போய் ஹிம்சிக்காமல் இருக்கிறது, எதிர்ப்பதம் அஹிம்சை. துன்பப்படுத்தாமல் இருக்கிறது, துன்புறுத்தாமை. ஆமா, இன்னா செய்யா, இன்னும் ரொம்ப கரெக்ட். இன்னா செய்யாமை, துன்புறுத்தாமை, அது வேற, உயிர் இரக்கம் வேற. இந்த கொள்கையில இரண்டு பேரும் உறுதியா இருந்தாங்க. அதனால்தான் அவர் சொன்னார், வள்ளலார் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். இப்ப எவ்வளவு உயர்ந்து போயிருந்தா ஆறறிவு மனிதன் படுகிற துன்பத்தை பற்றியே நாம் யாரும் கவலைப்படலை. ஓரறிவு உயிர் அந்த பயிர் வாடுவதை கண்டு வாடுகிறார் என்றால் எவ்வளோ அதை உயர்ந்த எல்லை போனால் தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அதை நாலு நாளைக்கு முன்ன கூட, ஏன்னா நான் ஒரு வாரமாக தூங்கலை, நிகழ்ச்சி மட்டும் இல்லை, உவேசா பற்றி பேசணும். சீவக சிந்தாமணி வெளியிட்டோம் நாலு நாளைக்கு முன்னே, ரெண்டு தொகுதி வெளியிட்டோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி டி நகர் பெண்கள் சமண கல்லூரியில். அதற்காக உவேசாவுடைய என் சரித்திரம் படித்தேன். அப்போ நான் மாணவராக இருக்கும்போது பாடம் எங்களுக்கு என் சரித்திரம். இப்போ அப்போ முப்பது இருபத்தி ரெண்டு வயதில் படிப்பதற்கும் இப்போ எழுபத்தோரு வயதில் எடுத்து படிக்கிறது அழுகிறேன் பல இடங்களில், அப்படியே உருக்குது. ஒரு ஆயிரம் பக்கம் செம்பதிப்பு வந்திருக்கு, காலச்சுவடு பதிப்பு, சரவணன் போட்டிருக்காரு. பல இடங்களில் அழுக வேண்டும். இரக்கம் எப்படி இருந்திருக்கு, ஒரு ஆசிரியர்கிட்ட மாணவர் எப்படி படிக்கணும் போய் நிற்கிறார், கெஞ்சறார், ஏங்குறார், கடைசியாக சேர்த்துக்கிட்டார் திருச்சிதம்பரம் மீனாட்சி சுந்தரம் இல்லை. ஆனால் அவர் பாடம் சொல்ல மாட்டேன்றார், அவருடைய மாணவர் சவேரிநாத பிள்ளையை பாடம் நடக்க சொல்றார்.
இவர் தாங்க, நான் வந்தது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரே குரு கிட்ட படிக்கிறேன்னு வரேன். அவரு அவர் பாடம் நடத்தாம, யாரு திருச்சிரபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பாடம் நடத்தாம அவருடைய மாணவர் விட்டு பாடம் நடத்துறார். இவரு தாங்க முடியாம கிராஸ் கேள்வி கேட்டு அவரை திணற வைக்கிறார் சவேரிநாதர் பிள்ளைய. யாரு? உவேசா. ஏன் இந்த கவனத்தை திருப்பி அவரு, ஓ பையனுக்கு அவர் பாடம் நடத்த முடியல பிள்ளைக்கு அப்படின்னு அவர் நடத்துவாரான்னு பார்க்குறார். முடியல. அவர் அவரும் புரிஞ்சுக்கிறார். அவர் இவரை மாதிரி எத்தனை மாணவர் பார்த்துருப்பார். அப்புறம் கடைசியில் கண்டுபிடிக்கிறார், இவர் எப்படி பிடிக்கலாம். அங்கே தான் உயிர் இரக்கம், அங்கே தான் jeevakarunyam, அங்கே தான் இந்த அஹிம்சை. அப்படி பார்க்குறாரு. தூக்கம் அல்ல, படிக்க வந்தது இவர்கிட்ட. காலையில் ஆறு மணிக்குள்ளே எழுந்திருச்சு திருச்சிரம் மீனாட்சி தோட்டத்துக்கு வந்து செடியை பார்ப்பாராம். அடே, இந்த செடியில் பூ பூத்துருக்கு அப்படி பார்த்து மகிழாரு. அந்த செடியில் ரோஜா பூத்துருக்கு, இங்கே தளிர் ரெண்டு வந்திருக்கு. இதை பார்த்தார். ரெண்டு நாள் வாட்ச் பண்ணார். ஓஹோ, இவருடைய வீக்னஸ் இங்கே தான் இருக்கு. திருச்சிரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளைக்கு எங்கே மனசு இறங்குது? அடுத்த நாள் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறார் உவேசா. குளிச்சுட்டு அஞ்சு மணிக்கு தோட்டத்துக்கு போயிட்டார். எங்கெங்கே பூ பூத்திருக்கு, எங்கெங்கே பூ பூ தளிர் வருது எல்லாம் பார்த்துட்டு அப்படியே வெயிட்டிங் பண்ணுறார். வழக்கம் போல் அவர் வந்தார். வாங்க வாங்க, இங்கே பூ பூத்திருக்கு. அப்படியா, எந்த செடி? இந்த பாருங்க, இங்கே பூ பூத்திருக்கு. இதோ அந்த செடியில் ரோஜா எவ்வளோ நல்லா பூத்திருக்கு பாருங்க. அப்படியா, ஓ இந்த பாருங்க, இங்கே தளிர் பூசா ரெண்டு வந்திருக்கு. இதை பார்த்து அப்படியே நெகிழ்ந்து போய் அவனை அணைத்து கொண்டு அன்றையிலேருந்து அவரே பாடம் நடத்த ஆரம்பிச்சிட்டார்.